اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن معمور بن عبد الله رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا يحتكر إلا خاطئ، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, உணவுப் பொருட்களை பதுக்குதல் சம்பந்தப்பட்ட பாடம், மேலும் வியாபாரத்தில் தேவையில்லாமல் சத்தியம் செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி தான் பார்க்கக்கூடிய பாடங்களாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாவியே பதுக்கல் செய்வான் என்பதாக சொன்னார்கள். இதை மஅமர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஏன் அப்படின்னா, உணவுப் பொருள்கள் என்று சொல்லக்கூடியது மனிதனுக்கு அவசியமான அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருக்குது. இது இதை பதுக்குதலோ அல்லது தடுக்குதலோ என்பது கூடாது. இவர்கள் ஒன்று பதுக்குதலுக்குரிய காரணம், விலைவாசி உயர வேண்டும். விலைவாசி உயர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துல வாங்கி வச்சுக்கிட்டு பதுக்கி வச்சுக்கிட்டு ஒண்ணு கொஞ்சம் விலைவாசி உயரட்டும் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்திருந்து அந்த விலைவாசியை ஏற்றுவதற்காக வேண்டி இவர்கள் கொள்ளை லாபங்கள் பார்ப்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது. இது இஸ்லாம் முழுமையாக தடுக்கக்கூடியது, தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு மனிதர் இருக்கின்றார், அவர் விவசாயம் செய்கின்றார், சேமித்து வைக்கின்றார். சேமிப்பதற்கும் பதுக்குவதற்கும் உள்ள வித்தியாசங்கள் அதுதான். அதை என்ன அவர் சேமித்து வச்சிருக்காரு, ஒட்டுமொத்தமாக இப்ப நெல்லாக வைத்திருக்கக்கூடியத அரிசியாக அரைக்கப்பட்டு விட்டால் உடனடியாக இந்த ஓராண்டு காலங்களில், இந்த ஓரிரு மாதங்களிலேயோ சில நாட்களிலேயோ இது காலியாகிறாது, தீர்ந்து விடாது. அப்ப இத சற்று சேமித்து வைப்போம் காலப்போக்கு வந்த உடனே நேரங்கள் வர வர ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்போ அல்லது ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்போ அறவை செய்து அதை இவர் வியாபாரம் செய்ய வேண்டும் எனக்கூடிய ஒரு நோக்கத்தில் இருக்கின்றார். இவர் விலைவாசி ஏற வேண்டும், மக்களை சிரமத்தில் ஆழ்த்த வேண்டும் என்பதாக எண்ணவில்லை. மாறாக இதை சரியான முறைகளில் பயன்படுத்தி கொடுக்க வேண்டும், சீரான முறைகளில் கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு இவர் சேமிச்சு வைக்கிறார். இந்த சேமிப்பு கிடங்குகளை வைத்திருப்பதால் அந்த சேமிப்பு கிடங்குகளிலிருந்து அப்பொழுது அவர் வெளியேற்றம் செய்கின்றார் என்றால் இது கூடும். மார்க்கத்துல சேமித்து வைப்பது என்பது கூடும். அதே சமயத்தில் பதுக்குதல் என்பது கூடாது. அது ரசூலுல்லாஹி எப்படி கடுமையா சொல்றாங்க, பாவிகள் தான் இந்த பதுக்கல் வேலையை செய்வாங்க. இவன் பாவி என்பதாக தெளிவாக இவர்கள் சொல்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு தடுக்கக்கூடியதும் அதே போன்ற சூழ்நிலைகள் தான் வந்துருது. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா உண்மையில் கண்கள் கலங்கும் அளவிற்கு ஆகிக் கொண்டிருக்கின்றது காசாவுடைய பகுதிகள். உணவுகள் இல்லாமல் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மடியும் சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதாக ஐநா சபை இன்று கணக்கிட்டு சொல்கின்றது. அப்ப இதற்கு என்ன தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அந்த பாவிகள் ஆகிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் நம்ம பார்த்துட்டோம், பிராவுனையும் பார்த்திருக்கின்றோம், அராஜகம் செய்த பிராவுனையும் பார்த்திருக்கின்றோம், அராஜகம் செய்த நம்ரூதையும் பார்த்த சமூகம் தான், கூட்டங்கள் தான். இன்று இஸ்ரேல் இந்த அளவிற்கு அராஜகத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது, தடுத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த உணவு பட்டணத்திற்காக வேண்டி ஈமானில் பிடிப்பாக இருந்தவர்கள், இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்த காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனர்கள் ஏற்படக்கூடியது உணவு பட்டணங்களை போடக்கூடிய சமயங்கள் அதை அவர்கள் எடுக்கக்கூடிய ஆர்வத்தில் ஒரு டேங்கிலிருந்து வடிந்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து ஒரு தாயார் தங்களுடைய ஒரு சிறிய ஒரு பொருள்கள் மூலியமாக சேமித்து வைக்கப்பட்டு ஒரு மடக்கு தண்ணீரை அந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடியது ஆனந்தமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப தண்ணீரை எந்த அளவிற்கு தடுக்கப்பட்டு வைத்திருக்கின்றார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் பாவிகளாக இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் எதற்கும் அஞ்சாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் அழிந்து ஒழிந்து விடுவார்கள், ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடுவார்கள் என்பதுதான் இதனுடைய ஹதீஸ்களுடைய காரணமாக இருக்கின்றது. அதே சமயத்துல வந்து வியாபாரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய வியாபாரங்கள் முன்னேற வேண்டும், வியாபாரத்தில் நானே நல்ல பலன் பெறணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்வாங்க, சத்தியம் பண்ணி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு அப்படிங்கிறதுக்காக வந்து இவங்க சொல்லுவாங்க.
சத்தியம் செய்து பொருளை வியாபார விலை போகச் செய்யும் இலாபத்தை அழித்து விடு விடுகின்ற விடும். அது உங்களுக்கு வேண்டாம், இப்ப விலை போக செய்யலாம்னு இருக்கலாம். ரசூலுல்லாஹி சொன்னது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அது வியாபாரம் எப்பொழுது செய்ய முடியும், ஆனா லாபத்தை அழிச்சிடும். ஆனா உண்மையில் நீங்கள் உங்களுடைய பொருள்கள் தரமானதாக நியாயமானதாக நீங்கள் உண்மையான பொருளாகத்தான் இருக்கலாம். அதை நீங்க சத்தியம் போட்டு சொல்றீங்க. அது ஏதோ ஒரு முறை இரு முறை செஞ்சா பிரச்சனை இல்லை. ஆனா இதே தொடர்ச்சியாக செய்ய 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 என்ன ஆயிரும் அப்படின்னா, இவர்களுக்கு இந்த அச்சங்கள் இல்லாமல் பயங்கள் இல்லாமல் என்ன ஆயிரும், பொய் சத்தியம் செய்யக்கூடியவர்களும் தாராளமாக முன் வந்து விடுவார்கள். அவர்களுடைய தரமில்லாத பொருளும் கூட சரி இப்படிதான் சொன்னா விற்கும் போல தெரியுது, அதனால நம்ம என்ன செஞ்சிருவோம், சத்தியம் பண்ணி சொல்லுவோம், சத்தியமா இது நல்ல பொருளுங்க அப்படின்னு. அதனாலதான் சொன்னாங்க, நீங்க அது போன்று செய்யாதீர்கள். சத்தியங்கள் செய்து விற்கக்கூடிய வியாபாரம் இருக்கின்றது, விலை போகும், விலை போக செய்யும். அதே சமயத்துல லாபத்தை ஈட்டு தராது, அது பின்னர் வளத்தை அழித்து விடக்கூடியதாகவும் இருக்கின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.